கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உங்களை இந்த நாள் முழுவதும் நிரப்பப் போகிறது. எபிரேயர் 1:12 சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போ, நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறது. ஆமென். அன்புக்குரியவர்களே, வானம் மாறும், பூமி மாறும், சமுத்திரங்கள் மாறும், மரங்கள் மாறும், மனங்கள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், எல்லாமே மாறி போய்விடும். ஆனால் நாம் நேசிக்கிற, நமக்காய் கடைசி சொட்டு ரத்தத்தையும் தந்த நம்முடைய தியாகநாதர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் துக்கத்தின் பாதையில் நடக்கும் போது உங்களோடு கூட வருகிறார். உபத்திரவத்தின் உச்ச கட்டத்தை அனுபவித்து மன அழுத்தத்தால், மன சஞ்சலத்தால் மடிந்து போகிற சூழ்நிலை வரும்போது ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை கரம் தொட்டு நம்மை தூக்கி மார்போடு அணைத்து அழாதே என்று நம்மை தேற்றுகிறார். அவர் மாறாதவர். நீங்கள் நம்பின மனிதர்கள் உங்களை விட்டு மாறி போய்விட்டார்கள், எல்லா நம்பிக்கையும் அற்று போய்விட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களை ஆழமாய் நேசிக்கிறதுனால உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பார். கலங்காதிருங்கள். இந்த நாள் மாறாத கிறிஸ்துவின் மகிமையை நீங்கள் அனுபவிக்கிற நல்ல நாளாய் உங்களுக்கு அமைந்து விட்டது. ஆமென் சொல்லி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் மாறாத நல்ல நேசராக ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளோடு அற்புத அடையாளங்களை இப்பொழுது நடப்பித்துக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். கண்ணீர் துடைக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.